எப்படி ஓட்டு கேட்கறதுக்காக மக்களை நேரில் வந்து பார்ப்பீங்களா, இல்லை பனையூரில் இருந்த மேனிக்கு ஓட்டை கேட்டு போயிடுவீங்களா? இப்படி தாங்க நடிகர் விஜயை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நிறைய மாவட்டங்களில் கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இதனால பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்த்து நிறைய அரசியல் தலைவர்கள் உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் மட்டும் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? நான் நிவாரணப் பொருட்களை வழங்குறதுக்கு நான் உங்கள் இடத்துக்கு வரமாட்டேன், நீங்கள் என் இடத்துக்கு வாங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்களை இவரோட இடத்துக்கு வர வச்சு நிவாரணப் பொருட்களை வந்து கொடுத்துருக்காருங்க. என்ன இருக்கு அப்படின்னா, சென்னையில் உள்ள டிபி சத்திரம் அப்படின்ற பகுதியில் கனமழை விழுந்தனால அங்கே உள்ள மக்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால தளபதி விஜய் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கே வந்து முந்நூறு பேருக்கு நிவாரணப் பொருட்களை வந்து கொடுத்துருக்காருங்க. இதில் இவர் கொடுத்ததை விட கொடுத்த விதம் தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியம். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே இந்த முந்நூறு பேருக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளை கூப்பிட்டு டைரக்டாக பனையூர் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி அங்கே வந்து அவங்களுக்கு உணவு, நிவாரணப் பொருட்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு தான் நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிவாரணப் பொருட்களை யாராவது இப்படி கொடுப்பாங்களா? நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறது எதுக்கு? ஆல்ரெடி அந்த மக்கள் கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட டைரெக்டாக போய் இங்கே ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், எங்களால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு செய்கிறோம் அப்படின்னு டைரெக்டாக போய் ஆறுதல் சொல்லி அந்த பொருட்களை வந்து கொடுக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்க மக்களை போய் பஸ் ஏறி வர வச்சு நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் பண்ணுறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு விஜய் அவர்களை நிறைய பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு ஒரு சில விஜய் ஆதரவாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, பயங்கரமாக சொம்பு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏய், இதில் விஜய் மேலாம் எந்த தப்பும் இல்லைப்பா, ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் எவ்வளோ ஒரு பெரிய பாப்புலர் ஆக்டரு, அவர் போய் இந்த நிவாரண பொருட்கள் எல்லாத்தையுமே நேரடியாக கொடுத்தாரு அப்படின்னா தேவையில்லாமல் அந்த இடத்துல அதிகமான கூட்டம் வருமா இல்லையா? ஆல்ரெடி நிறைய தலைவர்கள் டைரக்டாக போய் இந்த மாதிரி நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜயும் டைரக்டாக போனார் அப்படின்னா தேவையில்லாத கூட்ட நெரிசல்லாம் வந்து வரும். இது பப்ளிக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இதனால தான் எதுக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் வந்து கொடுக்கணும், டைரக்டாக அவங்கள கூப்பிட்டே வந்து நிவாரணப் பொருட்களை கொடுத்துக்கலான்னு இது மாதிரி விஜய் அவர்கள் பண்ணியிருக்காரு. இதில் அவர் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் இந்த மாதிரி முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கு எம்புட்டு காண்டாகுது. அப்படியே விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நேரில் வராமல் நிவாரணப் பொருட்களை கொடுக்கணும்னு நினச்சா கூட தாராளமாக கொடுக்கலாமே. ஏன்னா விஜய் அவர்களை தவிர மற்ற கட்சி நிர்வாகிகள் வேறு யாருமே இல்லையா? வேற யார்கிட்டயாவது அந்த நிவாரணப் பொருட்களை வந்து கொடுத்து இவங்க போய் கொடுக்கலாம்ல. விஜய் அவர்கள் தான் டேரக்டாக போய் கொடுக்கணுமா என்ன? அவர் போனால் தானே வந்து கூட்டம் வரும். மற்ற நிர்வாகிகள் போனால் அவ்வளோ ஒன்றும் கூட்டம் வராதுல்ல. இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாதிரி வரவழைச்சு கொடுத்தாதான் விஜய் கூட ஃபோட்டோ எடுக்க முடியும், இல்லைன்னா ஃபோட்டோ எடுக்க முடியுமா இல்லையா? இவங்களுக்கு தேவை பப்ளிசிட்டி. இதனால தான் நாங்கள் டைரெக்டாக போகவும் மாட்டோம், ஆனால் நிவாரணப் பொருட்களையும் கொடுத்து இதுலையும் பப்ளிசிட்டி தேடுவோன்னு அங்கே உள்ள மக்களை வரவழைச்சு இந்த மாதிரி நிவாரணப் பொருட்களை வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேலாவது விஜய் அவர்கள் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நடிகராக மட்டும்தான் இருந்தார். அவர் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறது பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ஒரு அரசியலை களமிறங்குறாரு அப்படின்னா டைரக்டாக மக்களை போய் சந்திச்சு மக்கள் படுற கஷ்டத்தை வந்து பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் வந்து சொல்லணும். அதை விட்டுட்டு நான் இருக்கிற இடத்துல தான்ப்பா இருப்பேன், மக்களை தான் என்னோட இடத்துக்கு வர வைப்பேன்னு இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக போயிடும். இதுக்கு தான் நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் வராமையே போயிட்டா இதே மாதிரி ஓட்டு கேட்க வரும்போதும் கூட்டம் அதிகமாக தானே செய்யும். அப்போ நான் வந்தால் வந்து கூட்டம் அதிகமாகுது, நான் வீட்டில் இருந்துக்கிட்டே ஓட்டு கேட்டுக்குவேன்னு சொல்லி வீட்டில் இருந்துக்கிட்டே ஓட்டு கேட்பீங்களா? அப்போ டேரெக்டாக வர வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்து தானே ஆகணும். இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்கன்னு நிறைய பேர் விஜய் அவர்களை பார்த்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.